பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 12. இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த திருவருகை காலத்தில் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. குழந்தை இயேசு உங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்காக நீங்கள் உங்களை தயாரித்து கொண்டு இருக்கின்றீர்கள். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கின்றேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வரும் பொழுது அவருக்கு ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. அவர் பிறப்பதற்கு ஒரு இடம் கிடைக்கவில்லை. மாட்டு தொழுவம் தான் அவருக்கு கிடைத்தது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஒரு முன்மாதிரியை விட்டு சென்றிருக்கின்றார். எவ்வாறு தந்தை கடவுளிடம் போய் நாம் சேருவது என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றார். எனவே இந்த திருவருகை காலத்திலே நீங்கள் உண்ணா நோன்பு இருந்து ஜெபிக்கலாம். நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய பலத்தை நீங்கள் பெற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருமுகத்தை, குழந்தை இயேசுனுடைய திருமுகத்தை உங்களால் தரிசிக்க முடியும். அவர் உங்களுக்கு காட்சிகளையும் கனவுகளையும் கொடுத்து உங்களை திடப்படுத்துவார். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் அழைக்கின்றார் உங்களை, என் மகனே மகளே, உண்ணா நோன்பு இருந்தால் உனக்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உண்ணா நோன்பு இருந்து நமக்கு ஒரு முன்மாதிரியை விட்டு சென்றார். 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். அந்த 40 நாட்களிலே அவருடைய உடல் பலவீனம் அடைந்தது. ஆனால் அவருடைய ஆத்மாவோ மிகவும் வலிமை அடைந்தது என்று நாம் பார்க்கின்றோம். எனவேதான் சாத்தானுக்கு முன்பாக நிற்கக்கூடிய வேளையிலே அவன் கேட்ட கேள்விகள் எல்லாவற்றிற்கும் ஆண்டவருடைய வார்த்தையினால் அவர் பதில் கொடுத்தார். அதே போல் உங்களுக்கு எதிராக சாத்தான் பல திட்டங்களை கொண்டு வரலாம். உங்களுக்கு எதிராக சாத்தான் பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இதுவரை எந்த ஒரு தீர்வும் கிடைக்காமல் இருக்கலாம். உங்களுடைய பிரச்சனைக்கு கடன் பிரச்சனைகளோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வாருங்கள், உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலத்தை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய கடவுள் யோனா என்கின்ற ஒரு தீர்க்கதரிசியை எழுப்பி நினிவே பட்டணத்திற்கு போய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல், இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது என்று நீர் அவர்களுக்கு வாக்குறுதி கொடு என்று அவர் அவரை அனுப்புகின்றார். அவர் கடவுளுடைய பார்வையிலிருந்து தப்பித்து தர்ச்சுக்கு ஓடுகின்றார். கடைசியாக ஒரு திமிங்கலத்தின் வழியாக ஆண்டவர் அவரை கொண்டு நினிவே பட்டணத்தில் கொண்டு சேர்க்கின்றார். அங்கே அவர் அலைந்து திரிந்து ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகின்றார். இன்னும் 40 நாட்களிலே இந்த நினிவே பட்டணம் அழிந்து போகும் என்று சொல்லி அவர் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கின்றார். சில பேர் அவரை ஒரு பைத்தியக்காரன் என்று நினைத்தார்கள். சில பேர் அந்த வார்த்தைகளை நம்பினார்கள். ஆண்டவருடைய வல்லமை அங்கு செயல்பட ஆரம்பித்தது. அந்த அரசன் அவனுக்குள் இருந்த சிறு ஞானத்தின் வழியாக உண்மையிலே இஸ்ரவேலின் கடவுள் கோபத்தோடு இருப்பார் என்பதை உணர்ந்து அந்த நாளிலே அவன் ஒரு கட்டளையை பிறப்பிக்கின்றான். அந்த கட்டளை என்ன தெரியுமா? ஆடு மாடு மனிதர்கள் மிருகங்கள் எதுவுமே நீர் கூட அருந்தக்கூடாது. மனிதர்கள் எல்லோருமே சாக்கு உடை உடுத்தி அவர்கள் குப்பையின் மீது அமர்ந்து அந்த சாம்பலின் மீது அமர்ந்து உபவாசம் இருந்தார்கள். ஆண்டவர் அப்படியே உற்று நோக்கி பார்க்கின்றார். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சாயலாக படைக்கப்பட்டவர்கள் தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு எனக்கு முன்பாக இருக்கிறார்களே, நான் எப்படி இந்த நினிவே பட்டணத்தை அழிப்பேன் என்று சொல்லி அவர் அந்த நேரத்திலே தன்னுடைய வார்த்தையை மாற்றுகின்றார். தன்னுடைய உள்ளத்தை மாற்றி அவர் மீண்டுமா யோனாவிடம் சொல்லுகின்றார், அவர்களுடைய இரக்க குணம், அவர்களுடைய உபவாச ஜெபம் என்னை எட்டியது, எனவே நான் அவர்களை எந்த சூழ்நிலையிலும் அழிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். யோனாவுக்கு கோபம் வருகின்றது. அதன் பிறகு ஆண்டவர் அவருக்கு பாடம் புகட்டுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, யோனா 3வது அதிகாரம் 7வது இறை வார்த்தை, அவன் நினிவே ஒரு அரசன் ஓர் ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்ற செய்தான். இதனால் அரசரும் அரச அவையினரும் மக்கள் அனைவரும் உணவை சுவைத்து பார்க்க கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. ஆண்டவர் மனதுருக்கம் உடையவர், மனதிறங்கினார். எனவே அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் உபவாசம் இருந்து ஆண்டவருடைய சமூகத்திற்குள் கடந்து வாருங்கள். உபவாசம் இருக்கும் பொழுது உங்களுடைய சரீரம் பலவீனமாகும். அதற்காக அப்படியே படுத்து தூங்கிக் கொண்டு அப்படியே சோம்பேறியாக இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஜெபங்களை ஏறெடுங்கள். ஆண்டவர் உங்களை கருணை கண் பார்ப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த காரியத்திற்காக உபவாசம் இருக்கிறீர்களோ ஆண்டவர் அந்த காரியங்களை நிறைவேற்றுவார். எனவேதான் யோவேல் 1வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள், வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே உண்ணா நோன்புக்கென்று நாள் குறித்து நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாயிருக்கிறீர்கள். லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 37வது இறை வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய மீட்பரை நான் காணாமல் நான் இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி அண்ணா என்கின்ற ஒரு சகோதரி, அவருக்கு வயது 84, கோயிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து இரவும் பகலும் ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தார். அவர் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசித்தார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்கள், நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சாத்தானுடைய தொந்தரவுகள், தடைகள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்காக, மாறுவதற்காக உபவாசம் தேவைப்படுகின்றது. உபவாசம் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு உதவியும் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கும் அனாதைகளுக்கும். அவ்வாறு செய்து பாருங்கள், ஆண்டவருடைய இரக்க குணம் உங்கள் மீது கடந்து வரும். மத்தேயு 17:21 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது. ஒருவேளை சில பேர் உங்களுடைய வீட்டில் வந்து சொல்லுகிறார்கள், உங்கள் வீட்டிற்குள் வரும் பொழுது ஏதோ தடை இருக்கின்றது, அங்கு தாயத்து வைத்திருப்பார்கள், அதை வைத்திருப்பார்கள், இதை வைத்திருப்பார்கள் என்று சொல்லி உங்களை குழப்புவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். எவனாவது எலுமிச்சம்பழத்தை போட்டுவிட்டு போவான், உடனடியாக அதை பார்த்து பயப்படக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க, உடம்புக்கு மிகவும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் கடவுளுடைய பிள்ளைகள் ஒரு நாளும் சாத்தானுடைய கரத்தில் விழுவது இல்லை. ஆண்டவர் அவர்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றார். ஆனால் நீங்களாகவே சாத்தானை தேடி சென்று விழுந்தீர்கள் என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, உபவாசத்தினால் நம்முடைய வாழ்க்கை மாறும். உபவாசத்தினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். உபவாசத்தினால் ஒரு நாட்டையே மாற்ற முடியும். உபவாசத்தினால் ஒருவனுடைய குணநலன்களை மாற்ற முடியும். எனவே தொடர்ந்து திருச்சபைக்காக உபவாசம் இருந்து ஜெபிப்போம். ஆண்டவர் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து சிறிது நேரம் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் நன்றி. தகப்பனே, இந்த நேரத்திலே உபவாசத்தினால் கிடைக்கும் பலன் என்ன என்பதை கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த நாளிலே அண்ணா உபவாசம் இருந்து உமை நோக்கி இரவும் பகலும் மன்றாடியதைப் போல் நாங்களும் மன்றாடக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. தகப்பனே, நினிவே அரசன் உபவாசத்திற்காக கட்டளையிட்டு எல்லோரையும் உபவாசம் இருந்து ஜெபிக்க சொன்னதைப் போல நாங்களும் இந்த நாட்களிலே திருவருகை காலங்களிலே உபவாசம் இருந்து ஜெபித்து என் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டு பாலன் இயேசுவை தரிசிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக.
தகப்பனே, யார் யாரெல்லாம் நல்லதொரு மனமாற்றம் வேண்டும், அதற்காக நான் உபவாசம் இருந்து ஜெபிப்பேன் என்று சொல்லி தங்களையே அர்ப்பணித்து ஜெபம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதியும். அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றி நீர் பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் இந்த நாளில் உடன்படுவீராக. கடந்து சென்று பிள்ளைகளை பாதுகாப்பாய் வழிநடத்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, எப்பொழுதெல்லாம் தேவையோ அப்பொழுதெல்லாம் உபவாசம் இருந்து ஜெபிப்போம். உண்மையிலே ஆண்டவர் செவி கொடுப்பார். இந்த நேரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.